குவைத்தில் விமான நிலையங்களில் பயோமெட்ரிக் சேகரிப்பு நிறுத்தம். பயணிகள் கவனிக்க வேண்டிய புதிய விதிகள். குவைத் உள்துறை அமைச்சகம் சமீபத்தில் வெளியிட்ட அறிவிப்பில், விமான நிலையங்கள், நில எல்லைச் சாவடிகள் மற்றும் கடல் துறைமுகங்களில் இனி பயோமெட்ரிக் விவரங்களை சேகரிப்பது நிறுத்தப்படுவதாக அறிவித்துள்ளது. இந்த முடிவு கூட்ட நெரிசலை தடுக்கவும், பயணிகளின் சிரமங்களை குறைக்கவும் எடுக்கப்பட்டதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முன்பு குவைத்தில் இருந்து வெளிநாடு செல்லும் பயணிகள், விமான நிலையத்திலேயே கைரேகை, முகநேர் ஃபேஷியல் ரெகக்னிஷன் போன்ற பயோமெட்ரிக் தரவுகளை சமர்ப்பித்து வந்தனர். ஆனால் அதிகமான பயணிகள் வருகையால் விமான நிலையங்களில் நீண்ட வரிசைகள், தாமதங்கள் மற்றும் நிர்வாக சிரமங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இனி பயோமெட்ரிக் சேகரிப்பை விமான நிலையங்களில் நடத்தாமல், பயணிகள் முன்கூட்டியே குறிப்பிட்ட அலுவலகங்களில் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் விதிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் செய்ய வேண்டியவை. புதிய நடைமுறையின்படி, பயணிகள் தங்கள் பயோமெட்ரிக் தகவல்களை பயணத்திற்கு முன்பே பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதற்கான வசதி குவைத்தில் பல இடங்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குவைத் குடிமக்கள் உள்துறை அமைச்சகத்தின் குற்றவியல் சான்று துறை Criminal Evidence Department மற்றும் தேசிய அடையாளத் துறை National Identity Department அலுவலகங்களில் பதிவு செய்யலாம். வெளிநாட்டு குடியேறிகள் எக்ஸ்பாட்ரியேட்ஸ் நாட்டின் பல பகுதிகளில் உள்ள தனிநபர் அடையாளத் துறை Personal Identification Department அலுவலகங்கள் மூலம் தங்களது பயோமெட்ரிக் விவரங்களை சமர்ப்பிக்கலாம். எவ்வாறு பதிவு செய்யலாம்? பயணிகள் தங்கள் பாஸ்போர்ட், குடியுரிமை ஆவணங்கள் போன்றவற்றுடன் சம்பந்தப்பட்ட அலுவலகத்துக்குச் சென்று கைரேகை, கண் அச்சு மற்றும் முகப் புகைப்பட பதிவு செய்யலாம். சில இடங்களில் முன்பதிவு அப்பாயின்ட்மென்ட் அவசியமாக இருக்கலாம். அதனால் அலுவலகத்தின் இணையதளம் அல்லது தொலைபேசி வழியாக நேரத்தை உறுதி செய்து செல்வது நல்லது. மாற்றத்தின் நோக்கம். குவைத் அரசு கூறியதாவது: இந்த மாற்றம் மூலம் விமான நிலையங்கள் மற்றும் எல்லைச் சாவடிகளில் ஏற்படும் கூட்ட நெரிசல் பெருமளவில் குறையும். மேலும் பாதுகாப்பு சரிபார்ப்பு செயல்முறை வேகமாகவும் துல்லியமாகவும் அமையும். பயணிகள் முன்கூட்டியே தங்கள் விவரங்களை பதிவு செய்தால், விமான நிலையத்தில் அவர்களின் அடையாளச் சரிபார்ப்பு மிக எளிதாக நடைபெறும். இதனால் நேரம் மிச்சமாகி, பாதுகாப்பு சோதனைகளில் தாமதம் ஏற்படாது. பயணிகள் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்கள். பயணத்திற்கான தேதி தீர்மானித்ததும் உடனே பயோமெட்ரிக் பதிவு செய்ய வேண்டும். தேவையான ஆவணங்களின் அசல் மற்றும் நகலை எடுத்துச் செல்ல வேண்டும். முன்பதிவு அவசியம் என்றால் அதை இணையதளத்தின் மூலம் உறுதி செய்ய வேண்டும். விமான நிலையத்தில் பயோமெட்ரிக் சேவை இனி கிடையாது என்பதால், கடைசி நேரத்தில் பதிவு செய்ய முடியாது. முடிவுரை. இந்த புதிய நடைமுறை ஆரம்பத்தில் சில சிரமங்களை ஏற்படுத்தினாலும், நீண்ட காலத்தில் குவைத் விமான நிலையங்களில் பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கு மேம்பட இது பெரும் பங்களிப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பயணிகள் தங்கள் பயோமெட்ரிக் பதிவை முன்கூட்டியே முடித்து வைத்தால், விமான நிலையச் சோதனைகள் வேகமாக நடைபெறும். இதன் மூலம் பயண அனுபவம் மேலும் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் மாறும்.